வணக்கம். TNPSC வினாவிடையில் வெல்லெஸ்லி பிரபு பற்றிய சில தகவல்கள். ஆங்கில கவர்னர் ஜெனரலான வெல்லெஸ்லி பிரபு இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கத்தை விரிவாக்கம் செய்வதற்காக இவரால் கொண்டு வரப்பட்ட திட்டமே துணைப்படை திட்டமாகும். இவர் 1798ஆம் ஆண்டு துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். மேலும் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட சுதேசிய அரசுகள் பற்றி சில தகவல்கள். துணைப்படை திட்டத்தை முதல் முதலில் ஏற்றுக்கொண்ட சுதேசி அரசு ஐதராபாத் ஆகும். ஐதராபாத் ஆகும். 1798இல் ஏற்றுக்கொண்டது. அதைத் தொடர்ந்து மேலும் பல அரசுகள் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டன. அவை இதோ: தஞ்சாவூர் 1799, தஞ்சாவூர் 1799. அதைத் தொடர்ந்து அயோத்தி 1801, 1801. அதைத் தொடர்ந்து பேஷ்வா 1802, பேஷ்வா 1802. அதைத் தொடர்ந்து போன்ஸ்லே 1803, போன்ஸ்லே 1803. குவாலியர் 1804, குவாலியர் 1804. இந்தூர் 1817, இந்தூர் 1817. ஜெய்ப்பூர், உதய்பூர் மற்றும் ஜோத்பூர் உள்ளிட்ட பகுதிகள் 1818இல் துணைப்படை திட்டத்தில் சேர்ந்தன. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து படியுங்கள், வெற்றி உங்களுக்கு. Thank you.